ஆனால் எம்பெருமான் அருளினால் இதோ அழகாக அந்த தேரானது அசைந்து மிகவும் அழகாக ஆடி ஆடி ஆணித்தேரானது ஆடி மாதம் வருவதற்கு முன்னாலேயே ஆடி ஆடி அசைந்து வருகிறது என்று கூறினால் அது மிகையாகாது. இதோ அத்தனை பேரும் மீண்டும் காத்து கொண்டிருக்கிறார்கள். எல்லா வகையான, அது ஜாதி மத இன மொழி எல்லாவற்றையும் கடந்து அத்தனை பேரும் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய ஒரு விழா இது என்றால் அது இந்த ஆனி பெரும் திருவிழாதான், இந்த ஆனி தேரோட்டம்தான். இந்த ஆனி தேரோட்டத்தில் எல்லாரும் யார் என்றே கிடையாது, இறைவனின் முன்னால் அனைவரும் சமம். அவனன்றி ஓர் அணுவும் அசையாது. அதையும் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். யார் யாருக்கு இன்று கொடுத்து வைத்திருக்கிறதோ, யார் யாருக்கு அந்த தேரை இன்று நகலச் செய்வதற்கு எம்பெருமான் கட்டளை இட்டிருக்கிறாரோ அவர்கள் அத்துணை பேரும் அங்கே குமிந்திருக்கிறார்கள், கூடியிருக்கிறார்கள். எல்லோரும் கும்மாளமாக நின்று கொண்டிருக்கிறார்கள். இறைவனின் திருத்தேரை வடம் பிடித்து இழுத்து அப்படியே மெதுவாக அந்த திருப்பு முனையை கடந்து அடுத்த வீதியில் கொண்டு செலுத்துவதற்காக இங்கே அதற்குள் பக்த கொடிகள் இங்கே இருந்து அங்கேயும், அங்கே இருந்து இங்கேயும் நடந்து கொண்டே இருக்கிறார்கள். ஏனென்றால் சிலர் பார்த்தது போதும் என்று போகிறார்கள், வீட்டில் வேலை இருக்கிறது என்று. சிலர் இல்லை, நாம் இன்னும் சிறிது நேரம் இருந்து பார்ப்போம், கொஞ்சம் நிழலான இடத்தை தேடி போவோம் என்று சிலர் காத்து கொண்டிருக்கிறார்கள். இதை மீண்டும் வடமானது தூக்கி பிடிக்கப்பட்டு எல்லோரும் சேர்ந்து அந்த வடத்தை தூக்கி பிடிக்கிறார்கள். ஏனென்றால் ஒருவர் இருவர் 10 பேர் 100 பேர் சேர்ந்து செய்யக்கூடிய காரியம் அல்ல இது. 100 பேர் சேர்ந்தாலும் இது நடக்காது. ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் பக்தர்கள் சேர்ந்தால்தான் இந்த காரியம் நடக்கும். அத்துணை பேருடைய ஒற்றுமையையும் உலகிற்கு தெரியப்படுத்துவதற்காகத்தான் திருத்தேரில் பவனி வருகிறார் நம்முடைய நெல்லையப்பர். நாயன்மார்களின் பக்தியையும் அவர்கள் தியாகத்தையும் உலகத்திற்கு உணர்த்துவதற்காகத்தான் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சோதனை கொடுத்து ஆட்கொண்டார் நம்முடைய பெருமான். அதுபோல இதோ இந்த திருப்பு முனைக்கு கொஞ்சம் மெதுவாக திரும்பட்டும், அவசரப்பட்டால் காரியம் நடக்காது என்று ஒரு பொறுமையை போதித்து நம்முடைய பெருமானானவர் அவரே அமைதியாகவும் பொறுமையாகவும் அந்த திருத்தேரில் அமர்ந்து வந்து கொண்டிருக்கிறார். இதோ இரட்டை குடைகள் வந்து கொண்டிருக்கின்றன. அதுபோல ஒரு சின்ன குடை, அதில் ஒரு திருமேனியும் வைக்கப்பட்டு அத்துணை பேரும் அந்த தலையில் ஒருத்தர் அதை சுமந்து கொண்டு அதற்கு குங்குலிய புகை போட்டு இதோ அழகாக காண்பிக்கப்படுகிறது. அந்த திருமேனியும் அந்த திருக்குடைகளும் அதையும் பார்த்து எல்லோரும் ஆச்சரியப்பட்டு கொண்டு அதையும் பார்க்கிறார்கள். நெல்லையப்பர் தேரையும் பார்க்கிறார்கள், கோபுரத்தையும் பார்க்கிறார்கள், அங்கே குழுமியிருக்கும் மக்கள் கூட்டத்தையும் பார்க்கிறார்கள். 1000 தலை கண்டால் அன்று செய்த பாவம் போகும் என்று நான் அப்பொழுதே சொன்னேன். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம், பாப விமோசனம். ஆகவே கோபுர தரிசனமும் கண்டு இங்கே குழுமியிருக்கும் பக்தர்களையும் கண்டு திருக்குடைகளையும் தரிசனம் கண்டு எல்லோருக்கும் ஒரே சந்தோஷம். அநேகமாக மணி 10:15 ஆகிவிட்டதால் எல்லோரும் காலை உணவு அறிந்து விட்டு வந்தவர்கள் பாதி பேர் இப்போ மீண்டும் இங்கே வந்து இணைந்திருக்கிறார்கள். இதோ மீண்டும் அத்துணை பேரும் அந்த வடத்தினை பிடித்து இழுத்து அந்த தெருவிலிருந்து அடுத்த தெருவுக்கு போவதற்காக தயாராக நின்று கொண்டிருக்கிறார்கள். எல்லோரும் ஒன்றாக சேராதீர்கள், தனித்தனியாக அந்த வடத்தை பிடித்து, ஏன்னா ஒரு வடமும் ஒரு வடமும் இணைந்தால் அது சக்கரமானது சுழலாது. சிறிது தள்ளி இருந்தால்தான், கிட்ட போனால் முட்டப்பகை, அது தேர் திருவடத்துக்குத்தான். மற்றபடி நாம் அத்துணை பேரும் இறைவனின் கிட்டே நெருங்க வேண்டும், அவனுடைய அருளை வேண்டி பெற வேண்டும். அத்துணை பேருக்கும் தண்ணீர் வழங்கப்படுகிறது. அங்கே சில கடைகளில் சில இடங்களில் சிலருடைய சார்பாக அத்துணை பேருக்கும் நீர்மோர் பானகம் எல்லாம் வழங்கப்படுகிறது. அதோடு பெரிய விஷயம் என்னென்றால் லட்சக்கணக்கான பக்தர்களுக்கு அன்னதானம் நடைபெற இருக்கிறது. எல்லாம் கல்யாண விருந்து எப்படி இருக்குமோ, ஏனென்றால் இனிமேதான் திருக்கல்யாணம் வரும் பெருமானுக்கும் பெருமாட்டிக்கும். ஆனால் அதற்கு முன்னாடியே நாம் தீபாவளி அட்வான்ஸு, பொங்கல் அட்வான்ஸு எல்லாம் கேட்டு வாங்கிக்கிறோமே, அதே போல இங்கே எம்பெருமானுடைய கருணையினால் அத்துணை பேருக்கும் முன்னாலேயே கல்யாண சாப்பாடு பாயாசத்தோடு அப்பளத்தோடு வடையோடு போடப்படுகிறது. அத்துணை பேரும் தேர் இழுத்து விட்டு களைப்பாக, பெண்களும் சரி ஆண்களும் சரி, ஆண்கள் வீட்டில் போய் பெண்களை தொந்தரவுபடுத்தக்கூடாது. ஏன்னா அவர்களும் இழுத்து வருகிறார்கள், அவர்களும் தேரை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் களைப்படைந்த அத்தனை பேருக்கும் ஆண் பெண் பேதமின்றி இங்கே அன்னதானம் வழங்க இருக்கிறது. எல்லோரும் அந்த அன்னதானத்தை உண்டு இறைவனுடைய அருள் பெற்று உய்ய வேண்டும். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம், பொன்னம்பாலிக்கும் மேலும் இப்பூமிசை, என்னம்பாலிக்கும் மாறுகின்றன்பர இன்னம்பாலிக்குமோ இப்பிறவியே என்பார். அந்த அளவிலே இதோ அத்துணை பேரும் வடத்தை தூக்கி பிடித்து கொண்டு காத்து கொண்டு நின்று கொண்டிருக்கிறார்கள். இங்கே அவர்களுக்கு பின்னால் காவல்துறை அதிகாரிகளும் காத்து கொண்டு நின்று கொண்டிருக்கிறார்கள்.
இங்கே அவர்கள் கட்டளைக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். சிலர் போதும் நாம் சற்று ஒதுங்கி நின்று பார்ப்போம் என்று மனதால் நினைத்து கொண்டு ஓரமாக நின்று, ஆனால் திருத்தேரின் அந்த காட்சியை கண்ணை விட்டு அகல முடியாமல், மறைக்க முடியாமல், மறக்க முடியாமல் ஓரமாக நின்று பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நற்றுணையாவது நமச்சிவாயவே சொற்றுணை வேதியன் ஜோதி வானவன். இங்கே பாருங்கள், வெயிலில் பக்தர்கள் மிகவும் சிரமப்படுகிறார்களே, அவர்களுக்கு வியர்க்கிறதே என்ற ஒரு காரணத்தினால் அத்துணை பேருக்கும் விசிறி வழங்குகிறார்கள். அதாவது கண்ணீர் வந்து நம்ம பொய் கண்ணீர் விட்டுறலாம், இல்லை இந்த கிளிசரின்லாம் போட்டு சும்மா அழுத மாதிரி நடித்து விடலாம். எந்த வகையான நடிப்பு வேணும்னாலும் நாம செய்யலாம். ஆனால் நம்மால் செய்ய முடியாதது வியர்வை. வியர்வையை நாம் செயற்கையாக உண்டாக்கவே முடியாது. வேணென்றால் குளித்த மாதிரி காட்டிக்கொண்டு அதை தூரத்திலிருந்து பார்க்கும்போது வியர்வை போல் தெரியும், இல்லை முகத்தை கழுவினால் வியர்வை போல் தெரியும், ஆனால் அது வியர்வை ஆகாது. அப்பேற்பட்ட இந்த பக்த கோடிகள் வியர்வையினால் எல்லாம் வேர்த்தாலே எல்லாரும் நம்ம சொல்லுவோம் கசகசன்னு வருது, ஒண்ணுமே ஓட மாட்டேங்கன்னு. அது தேவையில்லை என்ற காரணத்தினால் விசிறிகளை வழங்கி அந்த புண்ணியத்தை கட்டிக்கொள்கிறார்கள் சிலர். இதோ மீண்டும் திருத்தேரின் வடத்தை தூக்கி பிடித்து கொண்டு நின்று கொண்டிருக்கிறார்கள். அந்த ஆணைக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே மக்கள் ஒரே குதூகலமாக அந்த வடத்தை தொட்டாலே போதும் என்ற எண்ணத்தில் யார் அதை தூக்கிச் செல்கிறார்கள், யார் அதை பிடித்திருக்கிறார்கள், யார் கையை எடுத்தா அது கீழே விழும் என்ற பேச்சுக்கே என்ற கேள்விக்கே அங்கே இடமில்லை. அத்துணை பேரும் ஒற்றுமையாக சேர்ந்து அந்த திருத்தேரின் வடத்தை தூக்கி பிடித்து இதோ மெது மெதுவாக வந்து கொண்டே இருக்கிறார்கள். வாகனங்கள் முன்னால் வந்து கொண்டிருக்கிறது, அதற்கு பின்னால் திருக்குடைகள் வந்து கொண்டிருக்கிறது. பக்த கோடிகள் அங்கும் இங்கும் அலைந்து கொண்டிருக்கிறார்கள். சிறு குழந்தைகள், அந்த குழந்தைகளும் தேரோட்டம் பார்க்க வேண்டுமானால் நாளைக்கு பள்ளிக்கூடம் உண்டு, பள்ளிக்கூடம் போனோடனே சொல்லணும், நான் நேற்று தேர் பார்த்தோம்லா, நான் தான் தேர் பார்த்தோம்லா என்று சொல்லி சந்தோஷப்படுவதற்காக தங்கள் தோழிகளுடனும் தோழர்களுடனும் அவர்கள் அந்த சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்வதற்காக தகப்பன் என்ன செய்யறாரு, குழந்தையை தூக்கி கையில் வைத்து கொண்டு, ஏனென்றால் கூட்டம் அதிகமாக இருக்கிறது, கூட்ட நெரிசலில் குழந்தை இடித்து விடக்கூடாது, தவறிவிடக்கூடாது, காயம் ஏற்பட்டு விடக்கூடாது என்று முன் ஜாக்கிரதையாக அந்த பெற்ற தகப்பனும் பெற்ற தாயும் எப்படி கண்காணித்துக் கொண்டிருக்கிறார்களோ அது போல நம்முடைய காந்திமதி அம்பாளும் நெல்லையப்பரும் நம்மை வாழ்க்கையில் எந்த விதமான துன்பமும் துயரமும் கவலையும் கஷ்டமும் தொல்லையும் அதிர்ச்சியும் கலக்கமும் மயக்கமும் இல்லாமல் நம்மை என்ன செய்கிறார்கள்? பாதுகாத்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி ஏதாவது நம்முடைய முன்ஜென்ம தீவினை காரணமாக ஏற்பட்டது என்றால் நாம் இறைவனின் நாமாவளியை சொல்லி அவருடைய திருவடிகளை நாம் பூரண சரணாகதி அடைந்தோம் என்றால் நிச்சயமாக நமக்கு நல்வழி பிறக்கும் என்பதில் எந்தவித ஐயப்பாடும் இல்லை. அது நாயன்மார்கள் அத்துணை பேரும் அதைத்தான் செய்தார்கள். இதோ காவேரி மருத்துவமனையிலிருந்து அங்கே முதலுதவி ஏதாவது தேவை என்றால் ஒன்றும் தேவைப்படாது. ஏனென்றால் காந்திமதி அம்பாள் நெல்லையப்பருடைய அருள் அத்துணை பேருக்கும் பரிபூர்ணமாக இருக்கிறது. இருந்தாலும் ஏதாவது தேவை என்றால் இருக்கட்டும் என்ற காரணத்திற்காக அந்த காவேரி மருத்துவமனை வண்டி வந்து நின்று கொண்டிருக்க இங்கே ஒருவர் தன்னுடைய தலையில் சிவலிங்கத்தை அழகாக வைத்து அதற்கு அலங்காரங்கள் செய்து, ஏனென்றால் சிவலிங்கம் பெரிய விஷயம். ஏன்னா அருவும் உருவும் இல்லாத அருவுரு, ஏன்னா உருவம் கிடையாது சிவலிங்கத்துக்கு. அதோடு திருப்பெருந்துறையில் ஆவுடை மட்டும்தான், மேலே கிடையாது. ஆனால் இங்கே மும்மூர்த்திகளும் அந்த சிவலிங்கத்தில் ஐக்கியம் என்று சொல்வார்கள். அப்பேற்பட்ட சிவலிங்கத்தை வைத்து கொண்டு ஒருவர் வந்து கொண்டிருக்கிறார். இதோ ஒருத்தர் தன்னுடைய கைபேசியில் படம் எடுக்கிறார். அந்த நெரிசலிலும் யார் யார் இழுக்கிறார்கள் என்று தன்னுடைய கைபேசியில் எடுத்துக்கொண்டு அதே சமயத்தில் நெல்லையப்பரையும் படம் பிடிக்கிறார். நெல்லையப்பர் நம்மையெல்லாம் படம் பிடித்து கொண்டிருக்கிறார் என்பதை நாம் உணர வேண்டும். அப்பொழுதுதான் நாம் வாழ்க்கையில் முன்னேற முடியும். தவறு ஏதும் செய்யாமல், தப்பு ஏதும் நிகழாமல் நாம் வாழ்க்கை அப்படியே நிகழ்ந்ததென்றால் அதற்கு உடனடியாக நாம் மன்னிப்பு, யாருக்கு நாம் தப்பு செய்தோமோ, தவறு செய்தோமோ, குற்றம் செய்தோமோ நாம் அவரிடம் மன்னிப்பு கேட்கணும். இதோ அந்த அழகாக அந்த சிவலிங்கத்தை மிகவும் அழகாக அலங்காரம் செய்து அங்கே தன்னுடைய தலைமேல் வைத்து கொண்டு, ஏனென்றால் தலைமேலான் வாக்கின் உள்ளான், அப்பேற்பட்ட வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி இருக்கின்றான். அப்பேற்பட்ட எம்பெருமானை நாம் தலைமேல் வைத்து சிந்தனையுள் இருத்தி நாம் நடந்தோம் என்றால் நாம் வாழ்க்கையில் தவறு செய்ய மாட்டோம். கடவுள் நம்மோடு கூட இருக்கிறார், கடவுள் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறார் என்ற எண்ணம் இருந்தாலே போதும், நாம் தவறான வழியில் போக மாட்டோம். யாருக்கு தெரிய போகிறது, யார் என்ன செய்ய முடியும் என்று நான் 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 என்ற அகந்தையில் இருக்கு. இதோ இங்கே கட்சிக்காரர்களை காண்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களும் வந்து தங்கள் பங்கிற்கு நெல்லையப்பரையும் வணங்கி பக்த கோடிகளையும் வணங்கி கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் அவர்களுக்கும் எல்லாமே தேவைப்படுகிறது. வாக்கும் தேவைப்படுகிறது, அருள் வாக்கும் தேவைப்படுகிறது, மற்றபடி வாக்கும் தேவைப்படுகிறது. அதனால் அத்துணை பேரும் வந்து காத்து கொண்டு நின்றிருக்கிறார். இங்கே அதற்கு இடையே தேரானது நின்று கொண்டிருக்கிறது. எல்லோரும் காத்து கொண்டிருக்கிறார்கள். என்ன செய்வோம்? மறுபடியும் வடத்தை தூக்கி பிடிப்போமா? பின்னால் அந்த தடியை கீழே இறக்கினால் என்னாகும்? அப்பொழுதுதான் சக்கரம் சுழலும். அதற்கு இன்னும் கட்டளை வரவில்லையே என்று எல்லோரும் காத்து கொண்டு நின்று கொண்டிருக்கிறார்கள். பிரம்மா எல்லா இடத்துலையும் அவருக்கு வந்து ஸ்பீட் பிரேக்கர் தான். அவரெல்லாம் வேகமாக நினைச்சாலும் போக முடியாது. ஏனென்றால் அந்த வேகத்தடையை உருவாக்கினவர் நம்முடைய பெருமான். வேகமாக சென்று எங்கேயும் ஆபத்தில் சிக்கிவிடக் கூடாது என்ப வேகம் விவேகம் அல்ல என்று நமக்கு நம்மை சேர்ந்த அன்பர்களே எழுதி போட்டிருக்கிறார்கள், அதிகாரிகள் எழுதி வைத்திருக்கிறார்கள். அப்போ நம்ம அத்துணை வேரையும் படைத்து காத்து ரட்சித்து கொண்டிருக்கிற பெருமான் நம்மை எவ்வாறு பாதுகாப்பார் என்று நாம் உணர வேண்டும். அதனால தான் எல்லா இடங்களிலும் வேகத்தடை போல இங்கே சிறிது சிறிதாக இந்த தேரானது அசைந்து அசைந்து வந்து கொண்டிருக்கிறது. இதோ சிலர் தங்களுடைய கைகளிலே கைக்குட்டையை வைத்துக்கொண்டு அதை சுழற்றி காண்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். சிலர் நீ ஏன் பக்கத்தில் வா, நான் அங்கே நிற்கேன் என்று தன்னுடைய நண்பர்களை அழைத்து கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதம், ஆனால் இங்கே அத்துணை பேரும் ஒரே விதம். எல்லோருடைய மனதிலும் ஓடுகிற ஒரே எண்ணம், எப்படியாவது இந்த திருத்தேரை இன்று கொண்டு நிலையம் சேர்க்க வேண்டும் என்ற அந்த ஒரே குறிக்கோளோடு, அந்த ஒரே லட்சியத்தோடு, அந்த ஒரே எண்ணத்தோடு இதோ எல்லோரும் காத்து கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது வேறு ஏதோ ஒரு அங்கே என்ன நிகழ்ந்தது என்று தெரியவில்லை. வேறு ஒரு கயறு கொண்டு வந்து அது ஏதோ ஓஹோ ஏதோ ஒரு இது உடைந்து விட்டதா இல்லை நடுவில் விழுந்து விட்டதா என்று தெரியவில்லை. அதனால் அதை அப்புறப்படுத்தினால்தான் மேற்கொண்டு இந்த ரதமானது செல்லும், ரதோற்சவம் தேர் திருவிழா நடைபெறும் என்ற எண்ணத்தில் அத்துணை பேரும் அதற்கான ஏற்பாடுகளில் மூழ்கியிருக்கிறார்கள். எல்லோரும் சேர்ந்து அந்த இரும்பு பெரிய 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 இரும்பு தடவாளங்கள் மாதிரி அங்கே கிடக்கின்றன. அதை எடுத்து அப்புறப்படுத்தப் போகிறார்களா இல்லை அதை நிறுத்தி வைத்து எதுவும் செய்ய போகிறார்களா என்று தெரியவில்லை. எல்லாமே எதற்கு முன்னால், தேருக்கு முன்னால் வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. இங்கே திருத்தேரினை சுற்றி சுற்றி பக்தர்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள். இங்கே ஒரு அதோ நகட்டி ஆயாச்சு. அந்த தளவாடத்தை நகட்டி பெரிய ஒரு இரும்பு பலகை, அந்த பலகையை அதன் மேல், ஏனென்றால் வேகமாக அந்த சக்கரமானது ஓடுவதற்கு மணலில் ஓடுவதை விட இதே போல நாம் ஒரு இரும்பு பலகையை போட்டோம் என்றால், மரப்பலகை என்றால் உடைந்து விடும். ஏனென்றால் தேரின் கனம் தாங்காமல், எடை தாங்காமல். அதனால்தான் என்ன ஆகிறது, இந்த ஒன்றுல நாம் கண்டுபிடித்த இந்த கண்டுபிடிப்பு மின் ஏணி லிப்டிலே பாருங்க, இத்தனை பேர் தான் பயணம் செய்ய வேண்டும், கூட பயணம் தான் நின்றும் போகாது. அப்போ இறைவன் கண்டுபிடிப்பான இந்த உலக ஜீவராசிகள் எத்தகைய அறிவோடு அவர் படைத்திருக்கிறார் என்று பாருங்கள். இதோ அந்த பலகையை போட்டு நம்ம வீடுகளிலேயே நாம் என்ன செய்கிறோம், கேஸ் சிலிண்டர் இருக்குல்ல, அதை ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு உருட்டி கொண்டு போவதற்கு பதிலாக ஒரு ஜமுக்க ஒரு பாயோ அப்படி இல்லை என்றால் ஒரு கம்பளமோ என்னத்துலையோ அதை போட்டு, இல்லை ஒரு ரப்பர் மாதிரி இல்லாட்டா ஒரு வீல் மாதிரி வச்சா வேகமாக அதை நாம் சமையல் அறைக்கு கொண்டு சென்று விடலாம். அதுபோல இதோ அந்த இரும்பு பலகையை வைப்பதற்காகத்தான் எல்லோரும் கயறுகளை கொண்டு வந்து அந்த இரும்பு பலகையில் அதை கட்டி அதை 4 5 பேர் 7 பேராக சேர்ந்து அதை தூக்கி சக்கரத்தின் முன்னால் கொண்டு போய் வைக்கிறார்கள். அதன் மேல் சக்கரம் ஏறும்போது கொஞ்சம் வேகமா சுழலும். சுழலும் போது கூட ஒரு 5-6 அடி நகலும் என்ற ஒரு எண்ணத்தை கருத்தில் கொண்டு இதோ நடைபெற்று கொண்டிருக்கிறது திருத்தேரோட்டமானது. இந்த நிகழ்வினை உங்களுக்கு நேரலையாக வழங்குபவர்கள் சார் தொலைக்காட்சி நிறுவனத்தினர். அவர்களோடு இணைந்து உங்களுக்கு வழங்குபவர்கள் Pothys, Pothys Swarnamahal, Anuj tiles, Ganesha Vilas, Mass Traders, Sara Jewellers, Premier Pipe Corporation, RSM Sapthagiri Finance, Red Taxi, MG Builders, S Builders, Gomathi Arasu Kalyana Mahal, Mahalakshmi Jewellery Mansion மற்றும் ஸ்ரீ சோமசுந்தரம் செட்டியார் தங்க மாளிகை. அத்துணை பேரும் இறைவனியில் ஈடுபட்டு அவர்களுக்கு அந்த காந்திமதி அம்பாளும் நெல்லையப்பரும் எல்லா விதமான வளங்களும் நலங்களும் வழங்க வேண்டும் என்று வேண்டி வணங்கி மீண்டும் இதோ சிவலிங்க தரிசனம். அதற்கு அழகாக மாலை அணிவித்து சுற்றி வர பூக்களை வைத்து அந்த திருநீற்று பட்டையும் அந்த திருநீற்று பட்டைக்கு நடுவிலே செந்தூரம் குங்குமமும் வைத்து மிகவும் அழகாக அந்த சிவலிங்கம் காட்சியளிக்கிறது. இதோ ஆண் காவலர்கள் மட்டுமின்றி பெண் காவலர்களும் அங்கே நின்று கொண்டிருக்கிறார்கள். அத்துணை பேரும் தங்கள் பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த தேர் ஓடுவது, அந்த சக்கரம் சுழலும் போது இதைத்தான் அங்கே பார்க்க வேண்டுமே தவிர நாம் வேறு எந்த பிரச்சனையும் இங்கே வராது என்று அவர்களுக்கு நிச்சயமாக தெரியும். யாரும் போய் அந்த தேர் வடம் இழுத்து பிடிக்கும் போது இடையில் போய் மாட்டிக்கொள்ளக்கூடாது என்பதில் கண்ணும் கருத்துமாக இருக்கிறார்கள் காவல்துறையினர். அதனால்தான் அவர்கள் அவர்களை ஒழுங்குபடுத்தி கொண்டிருக்கிறார்கள். இதோ மீண்டும் திருத்தேரானது அசைந்து வருவதற்கு ஏதுவாக அந்த இரும்பு பலகைகள் போடப்பட்டிருக்கும் என்று நினைக்கிறேன். இப்பொழுது நம்ம பக்த கோடிகள் அத்துணை பேரையும் நமக்கு காட்டிக் கொண்டிருக்கிறார்கள், வாகனங்களை காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். திருக்குடைகள் நமக்கு கண்முன்னே அழகாக விரிந்து காட்சியளிக்கிறது. ஏனென்றால் மனது விரிந்தால்தான் நாம் வாழ்க்கையில் எல்லா நலங்களையும் பெற முடியும். அதே போல.